எங்களுடைய பெரிய புளிய மரம், பெரிய புளிய மரம்னு சொல்ல முடியாது, சின்ன மரம் தான். இந்த வருஷம் வந்து முதல் முதலாக பாருங்கள் காய் வச்சுருக்கு. இதுதாங்க ஃபஸ்ட்டு காய். பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கு காய், ரொம்ப சந்தோஷம். இன்னொரு மரம் பெரிய மரம் இருக்குது, அது ஆத்தோரம் இருக்குது. அதனுடைய விதை போட்டு முளைச்சது தான் இது. யார் யார் இந்த பழம் வந்து சாப்பிட்ருக்குறீங்க சின்ன வயசில் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பழம் வந்து நிறையா சாப்பிட்ருக்குறேன் சின்ன வயசில். அதோடைய ஞாபகம் இந்த செடியை பார்த்த உடனே எனக்கு வந்துடுச்சு. அதனால தான் நான் நீங்கள் யார் யார் இந்த பழம் பொறித்து சாப்பிடுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் சின்ன வயசில். இதுதாங்க பாருங்கள் நம்ம வயல். நெல் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு வயல். இன்னும் இயற்கையாக வளர்கிற தொட்டாசினிக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்றது, எவ்வளோ அழகாக இந்த பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக எப்படி எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்றது. இந்த பூ வந்து பார்த்தா கலர் அழகாக இருக்குது பாருங்கள். இது மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய மாதுளஞ்செடி வந்து இந்த வருஷம் ஒரு 4 காய் வச்சுச்சு. பழம் வந்து நல்லா ரோஸ் கலர் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. மாதுளஞ்செடியில் நிறைய குருவி கொடுப்பாருங்க. குருவி கொடுங்க. இதுக்குள்ளே வந்து முட்டை தான் இருக்குது, குஞ்சு எதுவும் இல்லை. ஆச்சி குஞ்சு பறிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குஞ்சு பறித்தா வந்து குருவியோடு சேர்த்து நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.